Guys, welcome back to my channel S J K Wrestling Tamil. So first பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே சாரி. எஸ், நான் பார்த்தீங்கன்னா நேற்று போட்ட ப்ரிடிக்ஷனில் மேக்ஸிமமான ப்ரிடிக்ஷன் நடக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் நான் நினச்சது பார்த்தீங்கன்னா வேறு, நடந்தது வேறு. ஏதாவது ஒன்று ரெண்டு மிஸ் ஆகும்னு பார்த்தா எல்லாமே மிஸ் ஆயிடுச்சு. ஸோ அந்த ஒன்று ரெண்டு மட்டும் தான் நான் சொன்ன நடந்த ஒழிய மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி நடந்துருச்சு. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு சாரி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுவோம், இன்னைக்கு நடந்த மணி இன் த பேங்க்கில் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு முதல் முதலாக யாராவது வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆல்ல போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் அண்ட் கண்டென்ட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஷோவை ஸ்டார்ட் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா மென்ஸ்க்கான money in the bank qualify money in the bank match தான். ஸோ இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா உண்மையிலே வேறு லெவல் வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா என்டர்டெயின்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதில் எல்லாத்தோட பெர்ஃபார்மன்ஸுமே வேறு லெவல், யாருமே நம்ம குறை சொல்ல முடியாது. ஸோ இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நாம ப்ரிடிக்ஷனில் என்ன சொல்லியிருந்தோம்னா எல்ஐ நைட் அப்படி இல்லைன்னா ஜே ஊசோ வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ ஜே ஊசோ பார்த்தீங்கன்னா அந்த ப்ரீஃப் கேஸை எடுக்க போன நேரம் நம்ம ட்ரூ மைக்கின்டயர் அவரை அடிச்சு போட்டு அந்த லேடரில் ஏறி அவர் பார்த்தீங்கன்னா அந்த மணி இன் த பேங்கை பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருவார். ஸோ ஆனால் இது பார்த்தீங்கன்னா நேற்று பார்த்தீங்கன்னா தமிழ் ரெஸ்லிங் யூடியூபர்லேயே பார்த்தீங்கன்னா கரெக்டாக கணிச்சிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி தான் நடந்துச்சு. ஸோ ஆனாலும் பார்த்தீங்கன்னா ட்ரூ மெக்கின்டயர் ஜெயிச்சது பார்த்தீங்கன்னா ஸோ அதாவது அவர் பார்த்தீங்கன்னா ஸோ சரி நம்ம அதை அந்த மேட்ச்சில் பார்ப்போம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அவர் இதை பற்றி இந்த மணி இன் த பேங்கை ஜெயிச்சிருக்காரு. ஸோ அடுத்ததாக ரெண்டாவது மேட்சாக எந்த மேட்ச் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சாமி சைன் விசஸ் பிரான் பிரைக்கருக்கான இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மேட்ச் தான் நடக்குது. ஸோ இந்த மேட்ச் உண்மையிலே ஒர்த்து வருமா ஒர்த்து அப்படின்னு சொல்லலாம். வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா ரெஸ்லிங் பண்ணியிருந்தாங்க. ஸோ உண்மையை சொல்லலாம்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஷோ பார்த்தீங்கன்னா வேறு லெவல், பட் நம்ம நினச்ச மூமெண்ட்ஸ் நடக்கலை. ஸோ நம்ம சில விஷயங்களை நம்ம ஜெயிப்பாங்கன்னு நினச்சது பார்த்தீங்கன்னா நடக்கலை. மற்றபடி ஷோ பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் தான் பார்க்கலாம். ஸோ மேட்ச் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வேறு லெவலில் டாமினேட் பண்ணிட்டு தான் ஃபைட் பண்ணுறாங்க, விட்டு விட்டுக்காமலே ஃபைட் பண்ணிட்டுருக்குறாங்க. ஸோ ஆனாலும் நான் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு சொன்ன ப்ரிடிக்ஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம சாமி தான் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ அஃப்கோர்ஸ் அதுதான் நடந்துச்சு. ஸோ இந்த மேட்ச் நம்ம நினச்ச மாதிரியே சாமி சைன் அவருடைய இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை ரிட்டர்ன் பண்ணிட்டாரு. இதுதான் மணி இன் த பேங்கோட கோஸ்ட் பார்த்தீங்கன்னா ட்ரிஷ் ஸ்ட்ராட்டஸ் வராங்க. ஸோ வந்து ஜான்சனாவை welcome பண்ணுறாங்க. ஸோ ஏதோ பெரிய மூமெண்ட் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தோம். பட் அவரை கூட்டிகிட்டு வந்தது பார்த்தீங்கன்னா அவரோட ரிட்டைர்மெண்ட்டை அறிவிக்கிறது தான். ஸோ அவர் வந்து ஃபேன்ஸ் மத்தியில் வேறு லெவலில் ப்ரோமோ பேசிக்கிட்டு இருப்பார். ஸோ உதாரணமாக பார்த்தீங்கன்னா நான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை தான் ரெசல் பண்ணுவேன். ஸோ அந்த ரெசல்மேனியா அப்புறம் எலிமினேஷன் சேம்பர், ஸோ அதில் எதுலையாவது இருக்கும். ஸோ அதோட நான் பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் ரெஸ்லிங் ஏரியாவிலேருந்து ரிட்டையர்ட் ஆயிடுவேன். ஸோ இவ்வளோ வருஷமாக எனக்கு ஆதரவு தந்த ஃபேன்ஸுகளுக்கெல்லாம் ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரி ஸோ ஒரு சில விஷயங்களை பேசிட்டு பார்த்தீங்கன்னா பேர். ஸோ இன்னைக்கு நடந்த மணி இன் த பேங்க்லேயே ட்ரிபிள் ஹெச் நம்மளுக்கு தந்த சர்ப்ரைஸே அந்த ஒரு விஷயம் தான். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச் நடக்குது. ஸோ இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா உண்மையில வேற லெவலு. ஒரு வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச் பார்த்தீங்கன்னா இப்படி தாண்டா இருக்கணும் அப்படிங்கிற லெவலுக்கு ஒரு தரமான சிங்கிள்ஸ் மேட்ச்சு. ஸோ இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே விட்டு கொடுக்காம ஃபைட் பண்ணுறாங்க. செத் ராலன்ஸும் அல்டிமேட்டாக ஃபைட் பண்ணுறாரு. அதேமாரி டேமியன் ப்ரீஸ்ட்டு சொல்லவே தேவையில்ல, அவரு பறந்து பறந்து வேறு லெவலில் இது பண்ணிட்டு இருப்பார். ஸோ ரெண்டு பேருமே விட்டு கொடுக்காம ஃபைட் பண்ணிட்டு இருக்க நேரம் குறுக்கால பார்த்தீங்கன்னா நம்மளோட ட்ரூ மெக்கின்டயர் மணி த பேங்கை கொண்டு கேஷிங் பண்ண வந்துடுவார். ஸோ அதுக்கப்புறமா தான் விஷயமே இருக்குது. ஸோ நேற்று அந்த யூடியூபர் கணிச்ச மாதிரி தான் அவ்வளோமே நடந்துச்சு. ஸோ இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கு உள்ள வந்துடுவார். நம்ம பார்த்தீங்கன்னா ஏஜே லீ பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உள்ள வருவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தோம். பட் சிஎம் பங்கு உள்ள வந்துடுவார். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ட்ரூ மேக்கின்டயரை கொலை பண்ணாத குறைக்கு அடிப்பார். ஸோ அடித்து அவரை தூக்கி உள்ளே போட்டுருவாரு. உள்ளே போட்டு அவரை பார்த்தீங்கன்னா நம்ம டேமியன் ப்ரீஸ்ட் பார்த்தீங்கன்னா பின் பண்ணி வின் பண்ணி விடுவார். ஸோ உதாரணமாக சொல்லணும்னா நம்ம சிஎம் பங்க் பார்த்தீங்கன்னா ட்ரூவை அடிக்கணும்னு சொல்லி நம்ம செத்ரோலன்ஸோட இதை பார்த்தீங்கன்னா ஸ்பாயில் பண்ணிடுவார். ஸோ அதனால செத்ராலன்ஸுக்கும் சிஎம்எக்குமே ஒரு சில கான்ட்ரவர்ஷியல் ஆகிறது மாதிரி பார்த்துருப்போம். ஸோ சரி, இந்த விஷயத்தில் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்ம ட்ரூ மெக்கின்டயர் அப்போ என்ன மையத்துக்கு பார்த்தீங்கன்னா மணி இந்த பேங்கை வின் பண்ண வச்சாங்க. சரிப்பா, ஒரு ஸ்டோரி லைனுக்காண்டி அவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணுறாங்க, ஓகே. அதுக்காண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பரையே நாசம் பண்ணணுமா? ஒரு மணி இன் த பேங்குங்கிறது ஒரு மிட்கார்ட் லெவலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு வேர்ல்டு சாம்பியன்ஷிப்புக்காக ஜெயிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. பட் அதை டபிள்யூ டபிள்யூ இது பண்ணாமல் வெறும் சிஎம் பங்குக்கும் ட்ரூ மெக்கின்டயருக்கும் உண்மையிலே இது தரமான ஸ்டோரி தான். இருந்தாலும் அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு மணி இந்த பேங்கை பார்த்தீங்கன்னா நாசம் பண்ணணுமான்னு சொல்லி எனக்கு சின்ன கேள்வியாக இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த மூமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருந்துச்சு. ஸோ இருந்தாலும் ஒரு சில மைனஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த இந்த ஒரு விஷயம் தான். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம டேமியன் இந்த மேட்ச்சை வின் பண்ணிடுவார். ஸோ அடுத்ததாக உமன்ஸ்க்கான money in the bank qualify match நடக்குது. ஸோ இந்த மேட்ச் உண்மையிலே எல்லாருமே ஒரு ஈக்குவலான பெர்ஃபார்மன்ஸ் தான், ஒரு ஆவரேஜ் மேட்ச் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நம்ம ப்ரிடிக்ஷன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக முடிஞ்சிச்சு. எஸ், டிஃப்னி ஸ்ட்ராட்டன் அவங்களோட அவங்க பார்த்தீங்கன்னா நியூ money in the bank winner ஆகிட்டாங்க. ஸோ அவங்களும் அதுக்கான ஒருத்தான நபர் தான். ஸோ வாழ்த்துக்கள். அடுத்ததாக பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா டிஃப்னி ஸ்ட்ராட்டனுக்கும் ட்ரிஷ் ஸ்ட்ராட்டஸ் அந்த பேக் ஸ்டேஜில் ஒரு சின்ன செக்மெண்ட் நடக்குது. ஸோ உடனே மெயின் ஈவெண்ட் மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. Blood line versus Randy Orton K O, அடுத்து நம்மளுடைய கோடி ரோட்ஸ்க்கான மேட்ச்சு. ஸோ உண்மையிலே இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா தரமான மேட்ச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரிடிக்ஷனில் சொல்லியிருந்தது ரேண்டி கெவின் ஓவன்ஸ், அடுத்து நம்ம ரேண்ட் இவர் கோடி ரோட்ஸ் தான் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த மேட்சும் உண்மையிலே வேற லெவல்லே போச்சு. ஸோ இந்த மேட்ச்சில் நம்ம இப்போ சில விஷயங்கள் நடக்கிறது ப ப- எதிர்பார்த்தோம். ஸோ உதாரணமாக ஜிம்மி உசோட ரிட்டனு, ரேண்டியோட ஹீல் டர்னு, இந்த மாதிரி சில விஷயங்கள் மூமெண்ட்ஸ் எல்லாம் எதிர்பார்த்தோம். ஸோ அது ஒன்றுமே நடக்கலை. ஸோ மேட்ச்சில் மற்றபடி நம்ம ட்ரைப் நியூ ட்ரைபிள் சீஃப் பார்த்தீங்கன்னா எஸ், அவர் இனி ட்ரைபிள் சீஃப் தான் கூடணும். சோலோ சிகோவாவோட பெர்ஃபார்மன்ஸு வேறு லெவல் தான். ஸோ ஒரு குறையுமே சொல்ல முடியாது. மேட்ச்லேயும் சரி, அந்த ஸ்டோரிக்கு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஹைப்பாக தான் இருந்துச்சு. ஸோ ஆனாலும் இந்த மேட்ச்சில் நம்ம ப்ரிடிக்ஷன் தப்பாக தான் போச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நியூ பிளட் லைன் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சை வின் பண்ணிட்டாங்க. சரி, இதில் ஜிம்மி உசோ ரிட்டர்ன் ஆவாரான்னு பார்த்தா அதுவும் நடக்கலை. ஸோ ரேண்டி ஹீல் டர்ன் பண்ணுவாரான்னு பார்த்தோம், அதுவும் நடக்கலை. ஸோ உண்மையாக சொல்லணும்னா மேட்ச் வைஸ் நல்லா இருந்துச்சு. பட் மூமெண்ட்ஸும் சரி, ஸ்டோரியில் நம்ம அப்டேட் வீடியோ ப்ரிடிக்ஷன்லலாம் நிறைய விஷயங்களும் ஷேர் பண்ணியிருந்தோம். ஸோ அதெல்லாம் நடந்துருச்சுன்னா இன்னும் கொஞ்சமே நல்லா இருந்திருக்கும். பட் டபிள்யூ டபிள்யூ அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டாங்க. உதாரணமாக இந்த வின்ஸ் மெக்மேன் இருக்கிற வரைக்கும் மேட்ச் என்னென்னு கொடுக்காரோ இல்லையா, அந்த மூமெண்ட்ஸ் எல்லாம் சூப்பராகவே இருக்கும். ஸோ ஆனால் ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா வெறும் மேட்ச் மட்டும் ப்ரோ இது பண்ணிட்டு இருக்கிறாரோ இல்லையா, மூமெண்ட் ஒன்றுமே கொடுக்கல. ஸோ அது கொஞ்சம் ஏமாற்றமாகவே இருந்துச்சு. ஸோ ஆனால் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்மளுடைய அன்டிஸ்பியூட்டட் சாம்பியன் பார்த்தீங்கன்னா க்ளீனாகவே தோத்துட்டாரு நம்ம சோலோக்கிட்ட. ஸோ உதாரணமாக யாருமே இனி ரோமனையும் கோடியும் ஈக்குவல் பண்ணி பேசாதீங்க. ஸோ ரோமன் வேறு, கோடி வேறு. ஸோ உதாரணமாக இனி நம்ம சம்மர் ஸ்லாமில் கூட ஒருவேளை நம்ம சோலோவுக்கும் கோடிக்கும் சண்டை நடந்துச்சுன்னா, ஸோ அதில் ஒரு ரோமன் வந்தால் மட்டும் தான் கோடி த பொழைப்பார் ஒழிய சிங்கிள்ஸ் மேட்சாக இருந்துச்சுன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம சோலோ தான் ஜெயிப்பார். ஸோ பார்ப்போம். மொத்தத்தில் சம்மர் ஸ்லாமோட பிளானே மாற்றிடுச்சு இந்த மணி இந்த பேங்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ப்ரிடிக்ஷன் நம்ம சில விஷயங்களை தப்பாக சொன்னோம். ஸோ சாரி கைஸ். இந்த வீடியோ அவ்வளோதான். Thank you so much.